நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே கும்பம் ராசிக்காரனுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தான் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போனா போதும், தான் மட்டும் முன்னேறினா போதும் எப்படிங்கிற தன்னலம் இல்லாம எல்லாருமே தனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுல முழுமூச்சா இருக்கிறவங்க தாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முயற்சிக்கும் பேர் போனவங்களும் சொல்லாங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய துணிச்சலான பேச்சாலையும் நேர்கொண்டைய நடத்தையாலையும் உண்மையாலையும் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம செஞ்சு முடிப்பாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் அந்த செயலை செஞ்சு முடிக்க வரைக்கும் அந்த செயலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து முடியாதுங்கிற பதில் எப்பவுமே வராதுங்க. முயற்சி பண்ணிட்டே தாங்க இருப்பாங்க. முடியாதுங்கிற ஒரு செயல் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மனதார உணர்ந்தவங்க தாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாராவது ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முடியாதுங்கிற பதில சொல்ல மாட்டாங்க. சரிங்க இருங்க உங்களுக்கு பண்றேன் அப்படின்ட்டு 4 பேர்த்துக்கிட்ட இவங்களால செய்ய முடியலன்னா கூட 4 பேர்த்துக்கிட்ட அந்த பிரச்சனைக்கான தீர்வை கேட்டுட்டு இவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க. இந்த கும்பம் ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? நேர்மைக்கும் உண்மைக்கும் பேர் போனவங்க. எந்த சூழலையும் எக்காரணத்தை கொண்டும் உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா நடந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு உண்மைக்கும் நேர்மைக்கும் புறமா நடந்துக்கிறவங்களையும் இவங்களுக்கு பிடிக்காது, கண்டா கூட பிடிக்காது, ஒதுக்கிட்டு போயிருவாங்க. இவங்க சொல்லுவாங்க, இவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் கூட, இப்படி உண்மையும் நேர்மையா இருந்து நீ வாழ்க்கையில என்னப்பா முன்னேற போற, அதுவும் போய் போய் இந்த காலத்துல இப்படி உண்மையும் நேர்மையும் இப்படி பொழைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீ, இப்படி எல்லாம் இருந்தா இந்த காலத்துல பொழைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா கூட பெத்தவங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நான் இப்படிதாம்மா இருப்பேன், நான் வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் வழியில தான் நடப்பேன், என்னோட நிலை ஒரு நாள் கண்டிப்பா மாறும், முருகர் என்ன பாத்துக்குவாரு, என் வாழ்க்கையில மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துல முருகர் உங்க வாழ்க்கைய மாத்த போறாரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு. இந்த அதிசயத்தை தடுக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. என்னதான் அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தாலும் இந்த ஒரு காரியத்தை மட்டும் உயிர் போகும் நிலை வந்தாலும் நீங்க செய்யக்கூடாது. அப்படி என்னங்க காரியம் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறீங்களா? என்ன காரியம்னு பாத்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் எடுத்தா டக்குன்னு செஞ்சிருவீங்க. நீங்க ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்டா கூட முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்க. சரி நான் செஞ்சு தரேன்னு சொல்லிடுவீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல அப்படி நீங்க சொல்லக்கூடாது. உங்களால முடிஞ்சா மட்டும் முடியுங்கிற பதில சொல்லுங்க. தேவையில்லாத வேலையை உங்க தலையில போட்டுக்கிட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படாதீங்க.
உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய அதிசயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாதத்துல கல்யாணம் ஆகாத கும்பம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடியே எல்லா காரியங்களும் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. பிள்ளைகள் வழியில உங்களுக்கு பெருமையும் புகழும் கிடைக்க போகுதுங்க. உங்கள் தாய்மாமன் சொந்தங்களின் மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. புதிய நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் எல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயக கடவுளை மனதார வேண்டிக்குங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்காகுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பேராசைப்பட மாட்டாங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய முயற்சியால கிடைக்கிற வெற்றி மட்டும் தனக்கு போதும், தன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் விரும்பாதவங்கன்னு சொன்னா அது நம்ம கும்பம் ராசிக்காரங்களை சொல்லலாம். ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கும் இந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு. பிறரிடம் பாசமா அன்பா நடந்து கொள்வாங்க. சுருக்கமா சொல்ல போனா அம்மாவை மாதிரி ஒரு அன்பான குணத்தை கொண்டவங்க தாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல தன்னுடைய உடன்பிறப்பையும் சகோதர சகோதர அதாவது உடன்பிறவா சகோதர சகோதரிகளையும் தாங்க இவங்க உண்மையா உயிரை நம்புவாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சுக்கோங்க, ஓடோடி நிற்பாங்க. தான் வாழ்க்கையில 1008 பிரச்சனை இருந்தாலும், தனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தாலும், தன்னுடைய கூட பிறந்த தம்பி தங்கச்சியை விட உற்றார் உறவு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, நண்பர்கள் தோழர் தோழிகள், அந்த உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. இதுதான் நம்ம கும்பம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு சொல்லலாங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எது தன்னுடைய வாழ்க்கையில கடவுளை நினைப்பாங்க தெரியுமா? ஏழைகளோட சிரிப்புல தாங்க கடவுளோட முகம் இருக்கு அப்படிங்கிறத கும்பம் ராசிக்காரங்க தெளிவா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. ஏழைக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து இறைவா அப்படின்னு வேண்டிக்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் வந்து நம்ம கும்பம் ராசிக்காரங்களுக்கு முழுமையாகவே இருக்குதுங்க. அதனால தாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டத்தை வாழ்க்கையில அனுபவிச்சாலும் அதுல வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நம்ம கஷ்டத்தை வெளியில சொன்னோம்னா என்ன தீந்திரவா போகுது, நம்ம கஷ்டத்தை கேட்டு மத்தவங்க கஷ்டப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், இதுக்கு ஒரு முடிவு காலம் வரும், எல்லாம் என்னுடைய கடவுள் முருகர் பாத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இறை பக்தியோட இறைவா முருகா என் வாழ்க்கையை நீ மாற்று அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்களுடைய சிறப்பு குணம்னு சொல்லாங்க.
கும்பம் ராசி உள்ளடக்கிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவிட்டம் 3 4வது பாதங்கள், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்கள். கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசம் 2025 ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், ராகு சுகஸ்தானத்துல குரு, பஞ்சம பூர்வஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சூரியன், புதன் என கிரகநிலை இருக்குதுங்க. கிரக மாற்றுன்னு பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்துல இருந்து புதன் ராசிக்கு மாறாருங்க. 11 பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு சுகஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. 12ஆம் தேதி பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் ராசிக்கு மாறாருங்க. 21ஆம் தேதி பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. 26ஆம் தேதி பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதன் கிரக மாற்றத்தினால கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. கும்பம் ராசியினரே, நீங்கள் இலகிய மனம் படைத்தவர்கள், பொறுமையும் நிதானமும் உடையவர்கள். இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பணவரத்து கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றி தரும். உயருங்க. அது மட்டும் இல்லைங்க கும்பம் ராசிக்காரங்களே, தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரப்போகுதுங்க. போட்டிகள் குறைய போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவையெல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவங்களே சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியிருக்கும். வாக்கு வன்மையால் நன்மை ஏற்பட போகிறது. குடும்ப அதிபதி குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளுடன் அன்பு அதிகரிக்குங்க. உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை பெற போறீங்க. நண்பர்களால தொந்தரவுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மை ஏற்பட போகுதுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை பெற போறீங்க. நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து பாராட்டுக்கள் கிடைக்க பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தடைப்பட்ட காரியமெல்லாம் சாதகமாக முடிய போகிறது. பணவரத்து அதிகமாக இருக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனம் செலுத்துவது அதிகரிக்கும்.
இது பொது பலன் பார்த்தாச்சுங்க. அடுத்ததா நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் 3, 4வது பாதம். இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அகலும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் பழகுவதில் கவனம் தேவை. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால் வரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி வெற்றியில் முடியுங்க. அடுத்ததாக சதய நட்சத்திரம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் பணவரத்து திருப்தியாக இருக்குங்க. எதிலும் முன்னேற்றம் காணப்படுங்க. முழு கவனத்துடன் செய்யும் காரியம் வெற்றியாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவுடன் முன்னேற்றம் காண போறீங்க. மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சம் காணப்படும். இதுநாள் வரைக்கும் வேலை இல்லாம கஷ்டப்பட்ட உங்களுக்கு உங்க படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் என்னதான் பண்றது அப்படின்ட்டு பக்கத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்க படிப்புக்கும் இந்த வேலைக்கு சம்பந்தமே இருந்திருக்காது. என்னடா பண்றது, என் குடும்ப சூழ்நிலை, பணம் வேணும், பணங்காசு இருந்தாதான் இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற குடும்ப சுச்சுவேஷனுக்காக நீங்க வேலைக்கு போயிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க சூழ்நிலை மாறப்போகுதுங்க. உங்க தகுதிக்கும் உங்க பதவிக்கும் உங்க குணத்துக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையே உங்க குடும்பத்துக்கு ஏத்த வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். இந்த மாதம் வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. எதிர்ப்புகள் விலகப் போகுது. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போடுபவர்கள் விலகி விடுவார்கள். சொல்ல போனா எதிரிகள் உங்களுக்கு ஒரு தோழன் தோழியா மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க தாய் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத விஷயங்களா நடக்க போகிறது. உங்கள் உறவினர்களின் வருகையால் உங்கள் இல்லத்தில் இன்பம் பெருகப் போகிறது. உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கப் போகிறது. உங்களுடைய தாய்மாமன் வழி உறவுகளால் உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகிறது. பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். நிலம், புதிய வீடு கட்டுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் அடிக்கடி அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. சொல்லப்போனா உங்க குடும்பத்துல நிம்மதியா வாழ போறீங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது வரைக்கும் 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்த வாழ்க்கை போய் இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க 4 பேர்த்துக்கு கடன் கொடுக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நீங்க மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையே இறைவன் மாத்திட்டாருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க, நான் போகாத கோயில்ல எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குதே முருகா, நான் என்ன பாவம் பண்ண, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையே இல்லை அப்படின்னு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இனியுடன் வேண்டிட்டு தாங்க இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணை கண்டிப்பா கிடைக்க போறாங்க. உங்க வாழ்க்கையும் நல்லது நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க இல்லத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க.
சீமந்தம், காதுகுத்து, திருமணம், குழந்தை பேருன்னு சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்குங்க. உங்களை இது நாள் வரைக்கும் மதிக்காத உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களுடைய பேரையும் புகழையும் புரளையா பேச போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பா, அமோகமா, உற்சாகமா இருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்கு பெருக இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இன்பம் பல மடங்கு பெருகும். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை வெண்ணெய் சாற்றி வழிபட மனதைரியம் கூடுங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனை எல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தோடவே ஒரேடியா போக போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் மட்டும்தான். சரிங்களா? அதை நீங்க ஒவ்வொரு மனசுல வச்சுக்கோங்க. என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரிங்க, நம்மளுடைய செயல்ல இருந்து தாங்க எல்லாமே இருக்கு. அதனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னீங்கனாலும் சரி, 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி ஒரு செயலையும் செய்யுங்க. ஒரு சொல்லையும் மத்தவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா இந்த சொல்ல சொல்றதுனால மத்தவங்களுக்கு பாதிப்பு வருமா, மத்தவங்களுக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நமக்கு நன்மையா மத்தவங்களுக்கு நன்மையா? ஒரு செயலை செய்யும் போது அப்படிதாங்க, நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, மத்தவங்களுக்கு இந்த செயலை செய்யங்காட்டி ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த செய்யலாமா அப்படின்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு அந்த செயலை செய்யுங்க, அந்த சொல்ல சொல்லுங்க. நீங்க எந்த ஒரு பொறுமையை கடைபிடிங்க. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். பொறுமையை கடைபிடிச்சு, நிதானத்தை கடைபிடிச்சு, வாழ்க்கையோட நெளிவு சுழிவு அறிஞ்சிட்டு நம்ம முருகரை மனதார வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுக்கு இடமே கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு அதிசயம் அற்புதமெல்லாம் நடக்குது. இதை யாருனாலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி. நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 15, 16, 17. இந்த 3 தினங்கள்ல முருகரை வணங்கிட்டு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பற்றாதீங்க. ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்லு சொல்லிராதீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா செல்லுங்க. தலைக்கவசம் போட்டுக்குங்க. மொபைல் யூஸ் பண்ணிட்டு வாகனத்தை ஓட்டாதீங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும், ஒரு அரசு ஊழியரா இருந்தாலும் சரி, தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, ஒரு ஆவணத்துல கையெழுத்திடுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு அதை படிச்சு பார்த்துட்டு நீங்க அந்த இடத்துல அந்த பத்திரத்துல கையெழுத்து போடுங்க. ஏன்னா இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது, உங்களை ஏமாத்திட்டு போயிருவாங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி அதை ஒப்படைச்சிடாதீங்க. இந்த 3 நாளும் உங்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். முருகரை மனசார நினைச்சுக்கோங்க. உங்களை வாழ்க்கையில எந்த ஒரு கெட்டதும் நடக்காது, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், ஊதா நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பல மடங்கு அள்ளித்தரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.